astro universal foundation ஜோதிட பிரபஞ்சக் குழு நடத்தும் 38வது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் நான்காவது காபது கிழமை கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 24 8 2024 சனி கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் முப்பத்தி எட்டாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஜோதிட மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் பிஜிடிசிஏ எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்து விளக்கு ஏற்றுதல் மணி முருக கணபதி பி எஸ் எம் எஸ் எம் டி சித்தாஸ் டி எம் அவர்கள் சிறப்பு சித்த மருத்துவ நிபுணர் தலைவர் எஸ்டி டி மகுடஞ்சாவடி சேலம் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ராகு கேது நட்சத்திரங்கள் பெரும் அமைப்பு கடன் அடையும் யாருக்கு ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு பனிரெண்டாம் பாவங்களில் தனி ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் மருத்துவதிமார் அவர்கள்ிகாரம் திருச்சி தலைப்பு நவாம்ச ரகசியங்கள் உணவு இடைவேளை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சேலம் தலைப்பு வெற்றிக்கு காரணம் காலமா உழைப்பா பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் அவர்கள் சேலம் தலைப்பு செல்வ வளம் பெருக ஆன்மீக பரிகாரங்கள் நவீன பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு ரமணி தரன் அவர்கள் சேலம் தலைப்பு பதினோரு கரணங்களுக்கும் எளிய பரிகாரங்கள் கர்மா குருஜி உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு வக்ர கிரகங்கள் தரும் பலன்களும் வாழ்வியல் பரிகாரங்களும் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் அடங்கிய புத்தகம் கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளவும் தொடர்ந்து நன்றியுரை ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு